நெய் வாசனை வருதுங்களா உங்களுக்கு?
வரலன்றீங்களா வருதுன்றீங்களா? இது வேற தூங்குறவங்களா அப்பப்போ தட்டி தட்டி எழுப்பணும் போல. இது
இரும்பா இருக்கக்கூடாது, பிளாஸ்டிக் பழுப்பா இருக்கலாம், இல்லை நீட்டு கொம்பா இருக்கலாம். சரிங்களா? இரும்பு மட்டும் வைக்கக்கூடாது.
நம்ம முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மருந்து வாங்கி
மருந்து வாங்குறதுக்கு நெய் வாங்க வந்துட்டான்.
அதையும் விட ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பிள்ளைங்களை அட்மிஷனை போட்டுவிட்டு அங்கே ஒரு லட்ச ரூபாய் நோவாம சீட்டு வாங்குவாங்க. கட்டு கட்டா போய் கொடுக்கறதுக்கு இது ஒரு ஐநூறு ரூபாய் நெய்யை ஊற்றிட்டு அழகா கலந்து செடி கறந்து.
சரிங்களா? இப்போ நம்ம என்ன போட்டிருக்கோம் இதுல? எத்தனை நாள் வரல வச்சிருக்கோம்? இதை போட போறோம். என்ன போட போறோம்? எடுத்த உடனே கோமியம், மாட்டினுடைய கோமியத்தை எடுத்து ஊற்ற போறோம்.
ஊத்துப்பா. அந்த கோயம்புற ஊத்துப்பா.
குடத்துல இருக்கிறத ஊற்று, குடத்துல இருக்கிறத ஊற்று, குடத்துல இருக்கிறது.
கையை வேற வச்சு
அது பத்து லிட்டர் கோமியம். எவ்வளோ?
பத்து லிட்டர்.
எத்தனை கிலோ சாணம்?
அஞ்சு கிலோ.
சரிங்களா? நல்லா கவனிங்க,
நெய்யும் சாணி வந்து அஞ்சு நாள்.
சரிங்களா? இப்போ மூணு பொருள் நம்ம அஞ்சு ஆறாவது நாள்ல முத பொருள்னா கலந்துருக்குறோம்.
நெய், நெய், சாணி, சாணி, நெய்.
ஆறாவது நாள் கோமியம் கலந்துக்கிறோம். சரி, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணூட்டை பெருக்கிறதுக்காக என்ன போட போறோம்னா வெல்லம் போட போறோம். ரெண்டு கிலோ வெல்லம் போடணும். ஆமாம், ரெண்டு கிலோ வெல்லம். வெயிலில் வச்சுட்டு நீங்கள் மட்டும் கிளம்பி போயிடக்கூடாது. சரிங்களா? நிழல் பாங்கான வச்சு மூடி வைக்கணும். ஆ, காலையில் மாலையில் இரு வேளையும் வந்து திறந்து பார்க்கணும். சரிங்களா? திறந்து பார்த்து கலக்கணும். வலது பக்கம் ஐம்பது சுத்து, இடது பக்கம் ஐம்பது சுத்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிடலாம். சரிங்களா? தினமும் காலை மாலை இரு வேளையும் காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி வந்து கலக்கணும். சூரியன் உதச்சு மறைஞ்சிட்டு பிறகு வந்து கலக்கணும்.
வந்து கலக்கணும்.
நல்லா நுணுக்கி போடணும்.
ஆமா,
கரையாது. இதெல்லாம் இப்படி போடும்போது அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் போட்டுறக்கூடாது. சரிங்களா? போட்டோம் எடுக்க முடியலாம் சொல்லக்கூடாது.
நல்லா கை விட்டு எடுத்துருவாங்க.
கையை விடுவாங்கடா.
வெல்லம் வந்து கருப்பு வெல்லமாக கூட இருக்கலாம். அழுக்கு வெல்லம்லாம் போடுறாங்க இல்லைங்களா? விலை கம்மியான வெல்லம் கூட நீங்கள் வாங்கிட்டு போடலாம். கடையில் தான் வாங்கிட்டு போடணும்னு கிடையாது. நாட்டு சக்கரை இருந்தால் இன்னும் சௌகரியம் அதிகமாக நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை ரெண்டு கிலோ. நல்லா இப்போ கரையிற மாதிரி சுற்றிக்கணும் ஒரு ரெண்டு நிமிஷம்.
அஞ்சு பொருள் போட்டோம்.
அஞ்சு பொருள் போட்டுருக்கோம்.
நெய், வெல்லம், தயிர், தயிர், பால்.
வச்ச பால்
இது எவ்வளோண்டு? இது பால், இது அடை ஆறு.
ஒரு லிட்டரு. எல்லாமே மாட்டுலேருந்து வரக்கூடியது தான். வெல்லம் மட்டும்தான் தனி.
மனோராண்ட கொடுத்துருப்பா அந்த பைக்கிட்டியா. மனோர் கட்ட கொடு.